மிக்க நன்றி. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய பொது சிந்தனை காஞ்சோண்டி. காஞ்சோண்டி என்று வந்ததும் எல்லாருக்கும் நினைவிருக்கும். ஒரு ஆரம்ப முதல் வார்த்தையாக காஞ்சோண்டி மரம் நான் காட்சியாக காட்டிய பொழுது அந்த மரம் எனக்கு வந்தது. அது எப்படி என்று சொன்னால், நீதினியும் அக்ஷயா இதில் இருக்கிறபடியால இன்று காலையில் இணைந்திருந்தோம் நீதினி அக்ஷயா. அப்போ இணைந்திருக்கும் போது காஞ்சோண்டி மரத்தை காட்டி கொண்டு வந்தேன். அப்ப மாமா சொன்னார், அது காஞ்சோண்டி மரம் தான் என்று எப்படி உறுதிப்படுத்துறீங்க? ஆனா உண்மைக்கும் அது காஞ்சோண்டின்னு சொல்ல நான் நம்பிட்டேன். சண்முகநாதன் அவர்கள் சொல்லும் போது நான் நம்பிட்டேன் அது காஞ்சோண்டி மரம் தான் என்று. நானும் அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு போவேன். அது காஞ்சி மாமா கிட்ட போய் எனக்கு யோசனை வந்து சரிதான் என்ன. அப்ப அவர் சொல்லியிருந்தார், அதுல ஒரு இலையை பிடுங்கி பிடிக்காதவர்களை ஒரு ஆளுக்கு அதை பூசிக்கொள்ளுமோ, அப்ப அதை அறிஞ்சு கொள்ளலாம். அப்ப நான் சொன்னேன், எனக்கு இப்ப எல்லாம் இந்த உலகத்துல பிடிக்காதவர்கள் என்று ஒரு தரம் இல்லை, எனக்கு எல்லாரையும் பிடிக்குது என்று சொல்லிட்டு அப்படியே நாங்க காலை நிகழ்ச்சிக்குள்ள போயிட்டோம். அப்போதான் அப்படியே அந்த காஞ்சோண்டி ஒரே எனக்கு யோசனையில வந்து கொண்டிருந்துச்சு. அப்போ காஞ்சோண்டியை யோசிச்சு பார்த்து எங்களோட வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்கும்போது காஞ்சோண்டி மரம் மாதிரி அந்த ஒத்தி வைக்கப்பட்டதையும் ஒருவர் சொன்னதை கேட்டு நம்புற மாதிரியும் நாங்க பலரை ஒதுக்கியும் தள்ளியும் மனசால விரும்பியும் விரும்பாமலும் ஒரு பக்கமா வச்சிருக்கிறோம். அவர் அந்த காஞ்சோண்டி மரம். ஆனா இது வரைக்கும் அந்த காஞ்சோண்டி மரத்தை நான் மாமா சொல்லியும் அதை புடுங்கி வந்து பூசியும் பார்க்கல. என்னில கூட பூசி பார்த்திருக்கலாம் அது காஞ்சோண்டி தானான்னு சொல்லி அதை கூட செய்யல. அது மாதிரி தான் நாங்க வாழ்க்கையில நிறைய இருக்கிறோம். அது மாதிரி பலதை இழந்திருக்கிறோம். அது மாதிரி தான் எண்ணி நிறையவே எங்கள்கிட்ட இருந்து போயிட்டு அது இல்லாமலே போயிட்டு தள்ளியே வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்க அது அவ்வளவு ஒரு ஒரு நிறைய பெரிய சிந்தனையை மனசுக்கு தூண்டிச்சு. அது எனக்கு மிகவும் பிடித்த ஒரு சிந்தனையா இருந்தது. மிக்க நன்றி. அந்த காஞ்சோண்டி மரத்துக்கு நிச்சயமாக காஞ்சோண்டி மரத்தை அதை டெஸ்ட் பண்ண போற மாதிரி நிறைய மனிதர்களோட எல்லாரையும் பிடிக்காதுன்னு ஒதுக்கி வைக்காம நிறைய நாங்க ஒருவர் சொன்னதை கேட்டும் ஒதுக்கி வைக்காம பழகி பார்த்தா நிச்சயம் அது நல்ல பக்கங்களாக கொண்டு வரும். அல்லது அது எங்கள் அனுபவத்துக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தள்ளி விலகி போகாம இருக்க இந்த காஞ்சோண்டி மரம் எனக்கு உறுதியா இருந்தது. மிக்க நன்றி. வணக்கம்.
நீங்க சொல்ற சரியா இருக்குது.
பாமுகத்தில் சிந்தனை சொன்னவர் Thargini Shanmuganathan அவர்கள்.
ஒரு பழத்தை நாங்க பார்த்துட்டு நாங்க ஒரு பழத்தை பார்த்துட்டு இது சீச்சி புளிக்குமென்று சொல்லாம அதை சாப்பிட்டு பார்த்தா தான் அது இந்த இனிப்பு தன்மை, அது இந்த தன்மை தெரியும். இது மாதிரி தான் நீங்களும் சொல்றீங்க, அதை பூசி
தெரியுமா?
சரி, ரெண்டு விஷயம்.
பார்த்தா தான் அது தெரியும். உண்மைதான்.
ஒன்று, பிடிக்காதவர்களுக்கு என்கிற போது ஒவ்வொரு பக்கத்துக்கும் ரெண்டு நியாயம் இருக்கும். எனக்கு பிடிக்காதவர், என்னை பிடிக்காதவர். நீங்க ஏன் எனக்கு பிடிக்காதவர் மட்டும் நின்று நீங்க?
ஓ, அதுவும் சரியா.
அவை சிந்தனை விரியட்டும். ரெண்டாவது, நிச்சயமா இன்றைக்கு 7 மண்டா ஒரு இலையை கொண்டு இந்த காலிண்ட அடிப்பாதத்தின் பிற்பகுதியில் ரெண்டு தடவை உரசி போட்டு ஒரு அரை நிமிஷம் நின்று பாருங்க. அதில் பெரிய சுனைப்பு வந்து பெரிசால அது தடித்த தோல், அது அது அப்படி சுனைத்தாலும் ஒரு அரை மணி நேரத்தில் நின்றும். சரியா? அதை நிரூபிக்காத வரைக்கும் இதைத்தானே காலைன்னு சொல்லி கொண்டிருந்தோம்.
திருவாசகத்தில் எழுதினால் உண்மை என்பதும் அல்ல, பைபிளில் எழுதினால் நம்ப வேண்டும் என்பதும் அல்ல, குரானில் எழுதினால் நம்ப வேண்டும் அல்ல. தீர ஆராய்ந்து ஆராய்ந்து இல்லை, விசாரித்து அறிந்து ஆராய்ந்து நீ நம்பினால்தான். மாறுத்தம் என்று நாங்கள் வாசிக்க தேவையில்லை. மாற்று இல்லாமல் மறுப்பு இல்லாமல் என்று மாற்றி படித்திருக்கலாம் என்பதானே சிந்தனை தொடங்கினாங்க. காஞ்சோண்டியை உரசி பார்த்ததுக்கு பிறகுதான் உங்களுடைய சிந்தனை நிறைவு பெறும். அதனால அதை செய்யுங்க. திருவள்ளுவர் தமிழர்.